இல்லை தம்பி, இந்த லைவாவது ஓடுதான்னு பார்க்கலாம். அது ஓடலை, இதாவது ஓடுதான்னு பார்க்கலாம். கடுப்பாக இது லைவ் போடுறதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டே வரமாட்டேது. லைவ் நல்லா ஓடினா கூட நம்ம லைவ் போடுற இன்ட்ரெஸ்ட் வரும். லைவே ஓட மாட்டேங்குது. பார்க்கலாம், ஒரு பதினொரு மணிக்கு திருப்பி போட்டு பார்க்கலாம், அப்பயாவது ஓடுதான்னு பார்க்கலாம். கமலி அக்கா என்னாச்சு லைவ் பக்கம் காணோம். வருவாங்க, இன்றைக்கி வருவாங்கடா தம்பி, இன்றைக்கி வருவாங்க. அவங்களது ஃபோனு சிம் இது ஆயிடுச்சான், அவங்க வேறு மாற்றிட்டாங்களாம். இன்னைக்கு வருவாங்க, ரெண்டு பேருமே வருவாங்க, காயத்ரியும் கமலியும்.
லைவில் அஞ்சு பேர் இருக்காங்க கமனி அக்காவா? சொல்லுங்க அக்கா, கண்டிப்பாக சொல்கிறேன். அஞ்சு ஆறு பேர் இருக்கிறீங்க லைவில், லைக் போடுங்கப்பா. ஆல் பிரதர் சிஸ்டர் லைவில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறீங்க, லைக் போடுங்க. ராம் கொஞ்ச சாப்பிட்டு வந்துட்டேன். என்ன சைலண்டாக இருக்கு, வாங்க பேசலாம். பேட் கமெண்ட் பண்ணாத டேய். விடு ராம் விடு, அவங்களாம் சோத்திக்க மாட்டானுங்க விடு, நீ அதெல்லாம் கண்டுக்காத விடு. சிலதுங்களாம் இப்படி தான் தெரியும். விடுடா ராம், கண்டுக்காத விடு. வந்து நாயை குலைச்சிட்டு போகிற மாதிரி குலைச்சிட்டு போயிடுவானுங்க விடு, நம்ம அதெல்லாம் கண்டுக்க வேணாம். அவங்க அம்மாட்ட போய் இந்த வார்த்தையை கேட்க மாட்டானுங்க, ஏன்னா விளக்கு மாத்தியா ரெண்டு வைப்பாங்கல்ல. இந்த வார்த்தையை அவங்க வீட்டு அம்மா அக்கா தங்கச்சிகிட்ட போய் கேட்டுன்னு வச்சுக்கோ, ரெண்டு விளக்கு மாத்தில வைப்பாங்க.
ஹாய் எப்படி, குட் மார்னிங். வாங்க வாங்க முத்தண்ணா, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க? டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? ஃபோர்த்து லைக், நன்றி நன்றி அண்ணா. ஏதோ இருக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க? நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்கள். ஏதோ இருக்கிறேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. டீ காஃபி சாப்பிட்டாச்சா? வாங்க, எங்கள் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை. என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லைன்றீங்க. ம் வாங்க, இங்கே சாப்பிட்லாம். இங்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வரலாம், வாங்க வாங்க, வரலாம் வரலாம் வரலாம். என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லையண்ணா, காய்ச்சல், உடம்பு சரியில்லை. குட்டி, ஹாய், குட் மார்னிங். வெண்டைக்காய் பொரியல், சாப்பாடு, தயிர். தயிர் எனக்கு, அவருக்கு வெண்டைக்காய் பொரியல். Hi Ram, good morning.
மூணு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. மூணு பேர் யார் அது? ராம் பேட் கமெண்ட் என்ன பண்ணலாம்? டீ சாப்பிட்டீங்களா யஷ்மி குட்டி? அவர் பேர் முத்து, முத்துன்னு கூப்பிடு, முத்தண்ணான்னு கூப்பிடு. யஷ்மி குட்டின்றது அவங்க பாப்பா பேர். ராம் ராம் அவர் பேர் முத்துன்னு கூப்பிடு. அவங்க பாப்பா பேர் தான் யஷ்மி குட்டி. ஹாய் சிஸ்டர், வாங்க. கார்த்திகேயன் பிரதர், இனிய காலை வணக்கம். ம் சரி சரி சிஸ்டர். ம் சரிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் உடல்நிலை பரவாயில்லையா? என் உடம்புக்கு என்ன பிரதர், நான் நல்லா இருக்கேன். கௌரி எப்படி வேணாலும் கூப்பிட்டும் விடு. ஓகே ஓகே, சரி அண்ணா, சரி அண்ணா. Hi Karthik, good morning. உங்கள் சேனல் ரசி அண்ணா சேனல் எப்படி சொல்கிறீங்க? எப்படி சொல்கிறீங்க கார்த்திகேயன் பிரதர்? உங்கள் சேனல் ராசியான சேனல். உண்மைப்பா, அது வேணா. நான் இது ராசி தான். ஆனால் நான் யாருக்கா கொடுத்தேன்னா எனக்கு ராசி கிடையாது. அது நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சதில்லை கார்த்திகேயன், ஆல்ரெடி எனக்கு தெரியும். யாராவது கொடுத்தேன்னா அவங்க நல்லா இருப்பாங்கன்னா நான் வந்து இருக்க மாட்டேன், நல்லா இருக்க மாட்டேன். என் கையால் நான் எது கொடுத்தாலும் என் மூஞ்சியை முழிச்சிட்டு போனாலும் அன்றைக்கி காரியம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நல்லா இருந்தால் பாடு இல்லையே. என் மூஞ்சில் முழிச்சிட்டு போனாலோ என் கையில் நான் எதனா வாங்கிட்டு போனாலும் அன்றைக்கி நல்லபடியாக அமையும்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டியும் எங்கள் அப்பாவும். என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? ஒன்றுமில்லை பிரதர், வெண்டைக்காய் பொரியல். சாப்பாடு இதுவாயிடுச்சு, வெண்டைக்காய் பொரியல். ரசம் வைக்கலான்னு பார்த்தேன், ரசம் வேண்டான்ட்டாங்க. அதானே கௌரி.
ஆமாம் அண்ணா, ஆமாம் ஆமாம். கலர்ஸ் டிவி யார் வீட்லேயோ ஓடுது, பாட்டு வேறு கேட்குது, காப்பிரைட் வரப்போகுது ராவடி, அது வேறு பயமாக இருக்குது. இன்னும் செய்யலையா? தோ அவ்வளோதாண்ணா வேலையாச்சு. மணி என்ன ஆகுது இருங்க பார்க்குறேன். மணி ஏழு ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சா? சாப்பாடு ஆயிடுச்சுண்ணா, இன்னும் வ வறுக்கணும். அது என்ன, அஞ்சு நிமிஷத்தில் இது பண்ணிடலாம். பசிக்குது கௌரி, வாங்க வாங்க, சாப்பாடு ஆயிடுச்சு, வாங்க வாங்க, சாப்பாடு ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் நீங்கள் வரத்துக்குலாம் செஞ்சு முடிச்சிருவேன். வாங்க வாங்க, கிளம்பி வாங்க முத்தண்ணா, வாங்க வாங்க.
ஓகேண்ணா, பாய் பாய் பாய்.